அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருங்க, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்காடு டு மஞ்சூர் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோட் பேஸ் ஒரு இருபத்தஞ்சி மீட்ரு வருங்க. வெள்ளியங்காட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வருங்க. காரமடை வந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. ரோட் பேஸ்லேயே ச சமமான பூமிங்க, ஒரு ஏக்கருங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் அறுபத்தஞ்சி லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. இந்த வீடியோவில் தெரியலான்னு தானுங்க. நல்லா ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து double nine six five four eight nine four nine ஜீரோங்க. நன்றி, வணக்கம்.